ரத்தின கற்களை இறைவன் திருமுடியில் சூட்டி பூஜித்து சென்றது. யானை வழக்கம் போல் வந்து மணிகளை தட்டிவிட்டு வில்வத்தை சூட்டி சென்றது. இதே நிலை பல நாட்கள் தொடர்ந்தது. யார் இப்படி செய்கின்றனர் என்ற சந்தேகம் நாகத்திற்கு வந்தது. ஒரு நாள் யானையின் செய்கையை நாகம் பார்த்து விட்டது. உடனே கோபமுற்ற நாகம் யானையின் துதிக்கையின் உள் சென்று மூச்சடைக்க செய்து மத்தகத்தை குடைய துவங்கியது. வலி பொறுக்க முடியாத யானை தனது தும்பிக்கையை பாறைகளில் அடித்தும் ரத்தம் வரும் அளவிற்கு மத்தகத்தை தரையில் தேய்த்தும் பார்த்தது. கடைசியில் இரண்டும் இறந்து போனது. அப்பொழுது சிவபெருமான் உமையம்மையோடு காளை வாகனத்தில் தோன்றி யானையை எழுப்பினார். உள்ளிருந்த பாம்பும் வெளியே வந்தது. இரண்டிற்கும் தரிசனம் தந்த சிவபெருமான் அவற்றிற்கு முக்தி அளித்ததாக ஸ்தல புராணம் கூறுகிறது.